வார ராசி பலன். மீனம். கிரக அமைப்புகள்: சுகஸ்தானத்தில் குருவும், புத்திரஸ்தானத்தில் சந்திரனும், சத்ருஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், போகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள்: சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மற்றவர்களின் தேவையை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். தாய்மாமன் வழியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சாதுரியமாக செயல்பட்டு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபார பணிகளில் செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அலைச்சலுக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றம் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த இழுபறியான சூழ்நிலை மறையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்குகள் மேம்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு செயல் திறமைகள் மேம்படும். மாணவர்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த வாரம் கிரக மாற்றம் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு: அம்பாளை தீபமேற்றி வழிபட செய்தொழில் மேன்மை உண்டாகும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.